Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி பட்டமும் நல்லா சூப்பராக ஆரம்பித்தாச்சு. எங்கள் தோட்டத்தில் வந்து செடிகள்லாம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மழைக்கு அதுவும் பாருங்கள், நல்லா சூப்பராக பூக்கள் எல்லாம் சூப்பராக பூத்துட்ருக்குது. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன வேலை செஞ்சோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு உரம் கொடுக்க போகிறோம் நான் செடிகளுக்கு. இந்த மழைக்கு ஏற்ற ஒரு உகந்த உரம், அது என்ன உரம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த உரத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து நீங்கள் மக்க வச்சு கொடுக்கணும். பழைய உரம் தான் கொடுக்கணும், புதுசாக வாங்கி நம்ம போடக்கூடாது. மல்லிலாம் பாருங்கள், நித்திய மல்லி, குண்டு மல்லி எல்லாமே திருப்பி இப்போ வந்து மொட்டு வச்சு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்து ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்டே இருக்கணும். மழை பெஞ்சாலே சூப்பராக செடியெல்லாம் பாருங்கள் நல்லாவே வளர்ந்து வருது. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து விதைகள் போட்டுனா நல்லா வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதே மாதிரி வந்து நம்ம பதியம் கூட நம்ம இப்போ வந்து நம்ம போடலாம். செடிகளெல்லாம் பதியம் போடணுன்னா இப்போ நீங்கள் இந்த மழைக்கு பதியம் போட்டிங்கன்னா செடி எல்லாமே சூப்பராக வந்து நம்ம வந்து நிறையா செடியை உருவாக்கிக்கலாம். நம்ம தோட்டத்தில் இப்போ பாருங்கள், இந்த வெண்டை, கத்தரி, மிளகாய், தக்காளி, அப்புறம் வந்து இந்த கொத்தவரங்காய், இது எல்லாமே நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. நான் வந்து இடம் கம்மியாக, இடம் சின்ன இடம்ன்றதுனால வந்து கம்மியான தொட்டி வச்சுருக்கேன். காயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு ஈல்டு கிடைக்கிது, ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்கல. ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் தான் நமக்கு கிடைக்கிது. ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம சில காய்கறிலாம் வந்து வெளியே தான் வாங்கி ஆகணும். எல்லாமே போடணும்னு ஆசை தான், இருந்தாலும் இடம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்னால் வந்து எல்லாத்தையும் போட முடியல. வாங்க இப்போ நம்ம வந்து உரத்தை பார்த்துடலாம். இந்த பாருங்கள், இதுதாங்க ஆட்டு புழுக்கை. இதை வந்து நான் நர்சரியில் கேட்டு வாங்கும் போதே வந்து பழசாக கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்டு வாங்கிட்டு வந்து அவங்களே வந்து இது நல்லா வந்து மக்கி போனதுமா, ஒரு 6 மாதம் ஆகுது, இது எங்ககிட்டே வாங்கி வச்சுட்டு ரொம்ப வந்து மக்கி போயிருக்கு, நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு நீங்கள் போட்டு விடலாம். சூப்பராக வந்து இப்போ மழைக்கு வந்து நல்லா வந்து செடிகளுக்கு சூப்பராக வந்து இது வளர்ச்சியை தரும். இப்போ வெயில் காலத்தில் தான் போடும்போது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஆட்டுப்புழுக்கம் வந்து கொஞ்சம் ஹீட் அதிகம், அதனால் நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம். இப்போ வந்து மழை காலம் தானே, இப்போ வந்து நம்ம தாராளமாக வந்து நம்ம செடிகளுக்கு போட்டு விடலாம். உங்களுக்கு இது மாதிரிலாம் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கையாலேயே நுணுக்கெல்லாம் சூப்பராக நுணுக்கி வந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு கல்லை வச்சு தேய்ச்சோன்னா சூப்பராக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு ஃபுல்லாத்தையும் இவ்வளவும் நம்மளால் தெளிக்க முடியாது, ஒரு பாதியை மட்டும் நான் எடுத்துகிட்டு இப்போ அதை நல்லா கல்லை வச்சு தேய்ச்சிட்டு அதையும் நான் வந்து ஜலிக்க போகிறேன். ஏன்னா வந்து 1 2 அது மாதிரி நம்ம ஜலிச்சு போட்டோம்னா சூப்பராக வந்து நம்ம அதை நம்ம வந்து எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், ஜலிச்சது இதுலேயே வந்து 1 2 வந்து கொஞ்சம் அப்படியே உடையாமல் இருக்குது. அதையும் நம்ம வந்து கைவிட்டு நசுக்கி போட்டுக்கலாம். நம்ம உடையாமல் அப்படியே போட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும், அது மக்கவே மக்காது. நம்ம இது மாதிரி தூள் பண்ணி தான் போடணும். இப்போ வந்து மாட்டு எரு கூட நம்ம வந்து அப்படியே போட்டால் கூட அது நாளோட மக்கி போயிடும். ஆனால் அந்த ஆட்டு எருவை போட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கும், அது மக்கவே மக்காது. நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி வந்து தூளாக பண்ணி போட்டோம்னா சீக்கிரமாக செடிகளுக்கு சத்துக்கள் போய் கிடைக்கும். நான் இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிக்குமே நான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், ஒரு 2 கைப்பிடி போட்டு விடுறேன். மஞ்சள்லாம் பாருங்கள், நம்ம நட்டு வச்சதெல்லாம் சூப்பராக இப்போ வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருக்குது.
அப்படியே வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், அவரை வந்து நான் விதை போட்டது ரெண்டுமே நல்லா சூப்பராக வந்திருக்குது. ஒரு 4 விதை போட்டேன், ஒரு 2 வந்திருக்குது. அது நல்லா பெரிய தொட்டி தான், நம்ம நல்லா வளர்ந்து வரதான் பார்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி பாருங்கள், ரீபாட்டிங் பண்ணி வச்சதுக்கு சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. மிளகாய் வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு 5 செடி இருக்குது. நல்லா செடி நல்லா ஃபுல் சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. இன்னும் பூக்கள் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் காய் காய்க்கலை. இப்போ நம்ம இந்த மாதிரி உரம் கொடுக்கும்போது காய்கள் சீக்கிரமாகவே காய்க்க ஆரம்பிச்சிடும். டிசம்பர்லாம் பாருங்கள், ஒரு 3 வந்து டிசம்பர் செடி இருக்குது. நான் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இப்போ நம்ம வந்து ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து நிறைய பூக்களை கொடுக்கும். இப்போ வந்து நம்ம செடியை மட்டும் வளர்த்து வைக்கலாம். இதில் வந்து நான் சேப்பக்கிழங்கு ஊனி விட்டுருக்கேன், அது நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. கருவேப்பிலை பாருங்கள், நல்லாவே சூப்பராக வளர்ந்து வருது. நான் இன்னும் இதை வந்து கட் பண்ணி விடலை. கட் பண்ணி விட்டால் வருமா என்னான்னு தெரியல. அதுக்காக நான் வந்து யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கருவேப்பிலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வளர்த்துட்டு வரேன். நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்குது. செம்பருத்தி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இப்போ ஒரே ஒரு செம்பருத்தி தான் இருக்குது. நான் வாங்கிட்டு வந்து இப்போ 2 செம்பருத்தி வைக்கணும். தக்காளி செடி வந்து ஒரு 3 தொட்டியில் வந்து நான் இப்போ ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கும் நம்ம வந்து இந்த உரத்தை போட்டு விட்டுடலாம். கத்திரிக்காய் பாருங்கள், 2 செடி கத்திரிக்காய் செடி இருக்குது. மீதி வந்து நாற்று ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ரீபாட்டிங் பண்ணி நம்ம வைக்கணும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தது வரும். கொத்தவரங்காலாம் பாருங்கள், ரொம்ப ஹைட்டாகவே போயிட்டுருக்குது. இப்போ வந்து நான் உரத்தை எல்லா செடிக்கும் நான் போட்டு விட்டுட்டேன். நம்ம போட்டுட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது, தண்ணி நம்ம வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா மழை வராத மாதிரி இருக்குது. நம்ம வந்து உரத்தை போட்டு அப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் லைட் தண்ணி ஊற்றினா தான் சத்துக்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை இறங்கி நல்லா செடிகளுக்கு வந்து உரமாக மாறும். நம்ம அப்படியே போட்டோம்னா காற்றுல அப்படியே அந்த உரம் பறந்து பறந்து போயிடும். ஏன்னா நம்ம வந்து பவுட்ரு ஃபார்மில் போடுறதுனால அது காற்றுல பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ மண்ணில் தண்ணி ஊற்றிட்டோம்னா அது வந்து பறந்து போகாது. நம்ம அதிகம் தண்ணி ஊற்ற தேவையில்ல, திட்டமாக ஊற்றினாலே போதும். அது மேலே இருக்கிற அந்த உரம் மட்டும் நனைஞ்சால் போதும். மல்லிலாம் பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிருக்குது. நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்ச மல்லி எல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு, அந்த மல்லியை பற்றி எப்படி வளர்த்து வந்தேன் அப்படின்றத. நம்ம தோட்டத்தில் இப்போ அழகு செடி, களை, அப்புறம் வந்து மூலிகை செடி, பூச்செடி, காய் செடி, இது மாதிரி எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இது பாருங்கள், இது வந்து நான் தொட்டி கட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வச்சுருக்கிற தொட்டிகள். இன்னும் மீதி செடி எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் தரையில் தான் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்டாண்டு வாங்கி வைக்கணும். அதை வைக்கும்போது நான் காமிக்கிறேன்.
இது வந்து மஞ்சள் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னும் சில தொட்டிகளை மட்டும் மஞ்சள் வந்து இன்னும் வளர்ந்து வரலை. அதை நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து வேறு பார்க்கலாம், என்ன தான் பிரச்சனைன்னு பார்க்கலாம். வளர்ந்துருக்கா அப்படி இல்லையா. தண்ணி அதிகமாக இருந்தால் கூட சில சமயங்களில் மஞ்சள் வந்து அழுகிடும். நம்ம அதை எடுத்து பார்க்கணும். மஞ்சளுக்கெலாம் வந்து நம்ம தண்ணி டெய்லியும் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஈரப்பதம் பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். அதே மாதிரி சாமந்தி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் அந்த சாமந்தி செடி எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து வீணாக போயிடுச்சு. அது வந்து கட்டிங்ஸ் மாதிரி எடுத்து மட்டும் வச்சுருக்கிறேன். அது நல்லா வளர்ந்து வர ஆரம்பிக்குது. வளர்ந்து வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நம்ம வந்து கொண்டு போகலாம். இப்போ போன வருடம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து 2 ரோஸ் செடி இருந்துச்சு. White rose, pink colour rose செடி இருந்தது. அப்புறம் வந்து செம்பருத்தி வந்து நம்மக்கிட்ட வந்து நாட்டு செம்பருத்தியும் ஒத்த செம்பருத்தி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி வந்து எல்லோ கலர் இருந்துச்சு. இப்போ நம்ம தோட்டத்தில் அந்த 2 செடியுமே இல்லை, 2 செம்பருத்தியும் இல்லை, 2 ரோஸுமே இல்லை. அதே மாதிரி வந்து நமக்கு சீசனுக்கு சீசன் நம்ம செடிகள் வந்து சிலதை வந்து நமக்கு இறந்து போக வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து அடுத்த சீசனுக்கு வரும்போது நம்ம அதை திருப்பி நம்ம வந்து நமக்கு பிடிச்ச செடியாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்கி வச்சு வளர்க்கலாம். இப்போ காய் செடி நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரியே வந்து பூக்கள் செடியும் வந்து சில சமயங்களில் வந்து நமக்கு ஒரு வருடம் 2 வருடம் தான் வரும். அதுக்கப்புறம் வரலன்னா நம்ம அதை என்ன பண்ணலாம், அதை எடுத்து போட்டுட்டு வேறு செடி வந்து நம்ம வாங்கி வச்சு வளர்த்துக்க வேண்டியது தான். நம்ம என்ன தான் ரீபாட்டிங் பண்ணாலும் சில செடிக்கு வந்து நல்லா பொழைச்சி வந்துடும், சில செடிகள் இறந்து போயிடும். அந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து இப்போ என் தோட்டத்தில் வந்து ஒரு 4 செடிக்கிட்ட வந்து இறந்து போயிடுச்சு. இப்போ நான் அதுக்கப்புறம் அதை வாங்கி வைக்கலை. ஏன்னா தொட்டியை வந்து எனக்கு இப்போ இல்லாததுனால நான் வந்து வாங்கி வைக்கலை. இப்போ காய் செடியெல்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து தொட்டியை ரெடி பண்ணிட்டு வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் இப்போ அதிக செடிகள் இருக்கிறதுனால எல்லாமே வந்து இப்போ ஸ்டாண்ட் இல்லாமல் அப்படியே கீழே வச்சுக்கிறதுனால மாடி வந்து ஏதாவது பாதிப்பாயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இப்போ ரொம்ப செடிகள் வந்து நான் அதிக தொட்டிகளை வைக்கலை. வீணாக போன தொட்டியெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கு பதில் தொட்டிகள் எதுவும் நான் வாங்கலை, இருந்த தொட்டியை மட்டும் இப்போ வச்சிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு செடிகள் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தாலும் வந்து அதை முறையாக வைக்கணும், ஸ்டாண்ட் போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ரொம்ப தொட்டிகளை வந்து நான் இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேன். அதிக தொட்டிகள் வந்து நம்ம வைக்க ஆசைப்படலாம், ஆனால் வந்து அதுக்கு முறையாக வந்து நம்ம ஸ்டாண்ட் வச்சோம்னா நம்ம வீடு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக முதல்ட்டு நான் இப்போ வாங்க போகிறது அடுத்தது என்னென்னா ஸ்டாண்டு தான் எங்கேயாவது வாங்கி நான் வைக்கணும். எனக்கு இங்கே எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது ஸ்டாண்டு. ஆன்லைன்லேயும் வந்து நான் பார்த்துட்ருக்குறேன். பார்த்துட்டு கூடிய சீக்கிரம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்ம ஸ்டாண்ட் வச்சு நம்ம செடிகளை வைக்கலாம். இப்பயும் வந்து நான் சின்ன சின்ன கல்லுலாம் வச்சு தான் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது பார்க்குறதுக்கு. தொட்டிக்கடியில் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்துகிற அந்த சின்ன சின்ன கல் வந்து வச்சு தான் வச்சுருக்கிறேன் தொட்டியை. அது இல்லாமல் நான் அடிக்கடிக்கு வந்து தொட்டியை வந்து எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி கொஞ்சம் காய வைப்பேன். மாடியை வந்து டெய்லியுமே வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.